சுரன், முன்னாள் பலத்துறை நகராட்சி மன்றத்தினுடைய தவிசாளர். இந்த போராட்டம் வந்து நாங்கள் ஒரு பொதுமக்களாக இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதி புனரமைப்பு சம்பந்தமான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக முன்னெடுத்து நடத்தி வருகின்றோம். இந்த போராட்டம் செய்ய வேண்டியதற்கான காரணம் என்றால், நாங்கள் கடந்த கால அரசாங்கங்கள் நமக்கு புதிய அடுத்த ஆண்டு புதிய ஆரம்பத்தில் இந்த வீதியை புனரமைத்து தருவோம், அடுத்த இது வந்து ஒரு வரிசையாக தொடர்ந்து அந்த அதே வசனம் தான் எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருந்தது. அதாவது அடுத்த வருடம் அடுத்த வருடம் பார்ப்போம், அடுத்த வருடம் பார்ப்போம் என்றதுதான் இந்த ஒவ்வொரு இனவாத அரசாங்கங்களும் திட்டமிட்டு வஞ்சித்த இந்த வீதி இந்த நிலைமையில இருக்குது. அதாவது வந்து தலைவர் பிறந்த மண் என்பதற்காக மட்டுமே இந்த வீதி வந்து இந்த ஏவி தர வீதி வந்து இலங்கையிலேயே இருக்கக்கூடிய வீதிகளிலேயே புனரமைக்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீதி இந்த வீதியாக பொன்னாலை பருத்தித்துறை வீதியாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி கடந்த இனவாத அரசாங்கங்களால் திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டுள்ள இந்த வீதியினை புனரமைக்க வேண்டிய அவசியத்தை நாங்கள் ஒரு கையெழுத்து வேட்டையோ சரி அப்படி சில சில முன்னெடுப்புகளை நாங்கள் முன்னெடுத்து 2021ஆம் ஆண்டு இந்த வீதி போடுவதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அந்த நேரம் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார சூழ்நிலை காரணமாக இந்த வீதி இடைநடுவில் நிறுத்தப்பட்டது. அது நிறுத்தப்பட்டதன் பின்பு தான் எங்களோட மக்கள் வந்து இன்னும் பாரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அதாவது வாகன விபத்துக்களும் சரி, மக்கள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு அவசரமாக போகணும் என்றால் கூட இந்த வீதியில் பயணிக்க முடியாத நிலைமையில இந்த வீதி இருக்குது. குன்றும் குழியுமாகவும் இப்போ ஒவ்வொரு மாரியிலையும் வந்து ஆரியனர் வந்து அந்த பள்ளங்களை அடைச்சிட்டு போகிறதும், திரும்ப அதை மாறி முடிய விட்டு திரும்ப அந்த பள்ளங்கள் திரும்பவும் அதே பள்ளங்களும் குன்றுகளும் மாறி தொடர்ந்து இதுவே 2 வருஷ காலமாக இதுதான் நடைமுறையில் இப்போ இருக்குது, ஃபுல்லாக நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த விஷயங்களை கருத்தில் எடுத்து இந்த போராட்டம் நாங்கள் எடுக்கிறத இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான விடயமாக கருதி இந்த வருஷம் நடைபெற இருக்கிற பாதீட்டில் சரி ஒதுக்குற ஒரு நிதியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஒதுக்குற நிதியில் வந்து இந்த வீதிக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒரு அடுத்த காலாண்டுக்குள்ளே இந்த வீதியை நமக்கு புனரமைச்சு தர வேணுமென்றது தான் எங்களை இந்த போராட்டத்தின் முக்கியமான விஷயமா இருக்குது. அதுக்காக இந்த வீதியை அமைக்கிறதுக்கு நீ வெளிநாட்டிலேருந்து நாங்கள் நிதி எடுத்து தான் செய்யணும் அப்படியும் இப்போ சில காய்ச்சி கொண்டிருக்கணும். அப்படி அவ்வளோ பாரிய நிதி இல்லை. எங்களுக்கு தொண்டமனாத்திலேருந்து பருத்தித்துறை மட்டும்தான் இப்போ போட வேண்டிய தேவை இருக்குது. அதுவும் 12 கிலோமீட்டர் தான் போட வேண்டிய தேவை இருக்குது. இந்த இதை வந்து அரசாங்கத்தின் இலங்கை அரசாங்கம் ஒதுக்கிற பாதத்தில் இருக்க நிதியிலேயே செய்து தர முடியும். இதை முன்னுரிமை அடிப்படையில் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டம் எங்களுக்கு முன்னெடுத்து செல்கிறோம். இதுவரைக்கும் அரசாங்க தரப்பில் இருந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு வாக்குறுதியும் அளிக்கக்கூடிய நிலைமையில இதுவரைக்கும் யாரும் எங்களும் சந்திக்க இல்லை. இந்த போராட்டம் 5 மணி ஆனால் நடைபெறும். இந்த 5 மணிக்குடையில் வந்து இந்த போராட்டத்திற்கான ஒரு போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு இந்த போராட்டத்தினை நிறைவுறுத்துறதுக்கு ஒரு அரசாங்க தரப்பிலிருந்து ஒருவர் வந்து யாராவது வந்து எங்களுக்கான இந்த தீர்வு ஒரு கால அவகாசத்தை தந்து இந்த போராட்டத்துக்கு ஒரு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தினம் பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் செப்பனிடப்படாத தொண்டமானாறு பருத்தித்துறை மிகுதியான வீதியை செப்பனிட்டு எமது மக்களின் அடிப்படை தேவையாகிய வல்வெட்டித்துறை மற்றும் வல்வெட்டித்துறை வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட கரையோர பிரதேச மக்களின் அடிப்படை அபிவிருத்தி தேவையாகிய வீதி செப்பனிடப்படாமை சம்பந்தமான அடையாள சாத்வீக போராட்டமும் அதற்கு அரச திணைக்களங்களிடம் முறையிடுவதற்கான கையெழுத்து வேட்டையும் இங்கே நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்தின் நோக்கமானது, அதாவது அபிவிருத்தியின் அடிப்படை அம்சமாகிய வீதி அபிவிருத்தி என்பது எமது பகுதியின் தொழிலாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள், மீனவர்களின் மீன் பண்டங்களை தென்னிலங்கைக்கு அனுப்புவதற்கும் மற்றும் பாடசாலை மாணவர்கள், வைத்தியசாலை செல்லும் நோயாளர்கள் அனைவரது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு மிக அடிப்படை அம்சமாகிய தேவையாகிய சிறந்த போக்குவரத்து என்ற வீதி அபிவிருத்தி என்பது இந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் யாழ் ஒருங்கிணைப்பு குழுவோ அல்லது யாழ் அபிவிருத்தி மாவட்டத்தில் 100க்கு 90 வீதமான வீதிகள் செப்பனிடப்பட்டு காப்பாற்றிடப்பட்டிருந்தாலும் இன்று வரை எமது வல்வெட்டித்துறை பிரதேசம், அதாவது எமது தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த மண் இன்று வரை எமதுக்கு உரிமை மறுக்கப்பட்டது போல இந்த வீதியின் செப்பனிடுவதும் மறுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை விழிப்புணர்வாக இன்று வல்வெட்டித்துறை மக்களாகிய நாங்கள் இந்த இன்றைய விடுமுறை தினத்தில், அதாவது காபோத உயர்தர பரீட்சைகள் நடைபெற்று கொண்டிருப்பதனால் நாம் அதற்கு இடையூறாக அல்லாமல் ஒரு சாத்வீக போராட்டமாக இன்றைய தினம் இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் இன்று புதிய அரசாக உருப்பெற்றிருக்கின்ற தென்னிலங்கை அரசுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அவர்களுக்கான கால அவகாசம் தேவை. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவில் அவர்கள் அரசு பதவியேற்றிருக்கிறார்கள். அவர்களது நிதி ஒதுக்கீட்டில் முதற்கட்டமாக எமது வீதிக்கும் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் விழிப்புணர்வையும் இங்கே அமைதியான சாத்வீகமான போராட்டத்தின் மூலம் வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் வல்வெட்டித்துறை சந்தியிலே இந்த போராட்டம் இன்றைய தினம் ஒருங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது வல்வை வாழ் மக்கள் மற்றும் இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் பொன்னாலை தொண்டமனாறு வீதியை பெரிதும் பயன்படுத்தும் பாவனையாளர்கள் இங்கே பெருமளவில் பங்கு பெற்றி தமது கையொப்பங்களை இட்டுச் செல்கிறார்கள். அவர்களுக்கும் இவ்வேளையில் நன்றியை தெரிவித்து இங்கே எமது வீதிக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், பிரதேச செயலகம், ஒருங்கிணைப்பு குழு மற்றும் நகர சபை போன்ற அனைத்தினது அதிபதிகளையும், அதே போன்று அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் வெளிநாட்டு தொண்டர் நிறுவனங்களையும் இந்நேரத்தில் கேட்டுக்கொள்வது, இதற்கூடாக எமக்கு நிதிகளை ஒதுக்கி அடிப்படை தேவையாகிய எமது வீதியை செப்பனிடுவதற்கு முன்னுரிமை அடிப்படையில் செயற்படுமாறு வல்வை மக்கள் என்ற ரீதியில் இந்த வேளையில் உங்களிடம் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
8 வருடங்கள் கழிந்த நிலையிலும் இந்த வீதி ஒரு கவனிப்பாரற்ற வீதியாக காணப்படுகின்றது. எல்லாவற்றுக்கும் காரணம் இது ஒரு பாராமுகமான விடயம். பச்சையாக சொல்ல போனால் எமது கடத்தொழிலாளர்கள் எத்தனை துன்பப்பட்டாலும் இந்த அதிகாரிகளுக்கோ சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கோ அல்லது மத்திய அரசாங்கத்துக்கோ அதிலே எந்தவித அக்கறையும் இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 30 வருடங்களாக இந்த வீதி செப்பனிடப்படாமல் ஒரு சீரழிந்த நிலையிலே இருக்கின்றது. கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்னர் சமாச தலைவர் என்ற ரீதியிலே கடத்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய சந்திப்பிலே அவர் அமைச்சர்களுடன் நான் இந்த விண்ணப்பத்தை கேட்டிருந்தேன். எனக்கு தரப்பட்டது 3 மாத கால அவகாசம். அந்த 3 மாத காலப்பகுதிகளே இந்த வீதி செப்பனிடப்படும் என்று எனக்கு உறுதியளித்திருந்தார். கிட்டத்தட்ட 2 வருடங்கள் கடந்து விட்டது. இதுவரையிலே அது அந்த நிலையில இருக்கிறது. அதை விட மோசமான நிலைமையிலும் குன்றும் குழியுமாக காணப்படுகின்றது. இந்த வடமராட்சி பகுதியிலே புகழ்பூத்த கல்லூரிகள் இருக்கின்றன. ஹாட்லி கல்லூரி, மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலை, வல்வை மகளிர், சிதம்பர கல்லூரி போன்ற பிரபல்யமான பாடசாலைகள் இந்த வீதியிலே அமைந்திருக்கின்றன. முக்கியமான வைத்தியசாலை இருக்கின்றது. இந்திராணி வைத்தியசாலை என்றார்கள். இப்போது அது பிரதேச வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்பட்டு வைத்திய சேவை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு திடீர் சுகயீனமுற்ற ஒரு நோயாளியை கூட அவசரமாக கொண்டு செல்ல முடியாத துர்ப்பாக்கிய நிலையில்தான் இந்த வீதி காணப்படுகின்றது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அசமந்த போக்கு, இந்த அதிகாரிகள் ஏனோ பாரமுகமாக இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. முக்கியமாக எனக்கு தெரிந்தவரை நமது வடமராட்சி பகுதி தேசியத்தை வலியுறுத்துகின்ற முக்கியமான பகுதி. இந்த தேசியத்தை வலியுறுத்துகின்ற ஒரு குற்ற விடயமாகத்தான் நாங்கள் பாரமுகமாக இங்கே கவனிப்பாரட்டு தேடுவாரட்டு அலைந்து திரிகின்றோம். அந்த வகையிலே இன்று வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் அந்த தேசிய உணர்வுக்கு மதிப்பளித்து வாக்களித்தவர்களை விட உங்களுடைய மத்திய அரசாங்கத்துக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இப்ப வந்த அரசாங்கத்துக்கு ஒரு கடமைப்பாடும் பொறுப்பும் இருக்கின்றது. எங்களுடைய மக்கள் தங்களுடைய உணர்வுகளை பிரதிபலித்து உங்களுக்கு உங்கள் மேல் நம்பிக்கை வைத்து இந்த வாக்குகளை உங்களுக்கு அளித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நீங்கள் இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியை கண்டிப்பாக செய்ய வேண்டிய கடப்பாடு உங்களுக்கு உண்டு. அந்த வகையிலே இதுவரையில் நீங்கள் எத்தனையோ விதமான சாக்குப்போக்குகளை காரணங்களை கூறி எங்களை புறக்கணித்த அரசாங்கங்களுடைய செயல்பாடுகளை விடுத்து இதுமேலாவது எங்களுடைய மக்களுக்கு இந்த வீதியை கூடிய விரைவிலே செப்பனிட்டு புனரமைத்து தர வேண்டும் என்று நாங்கள் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை வலியுறுத்துகின்றோம். எமது கடல் உணவு ஏற்றுமதி மிகவும் அரசாங்கத்துக்கு ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய முக்கிய பகுதியாக திகழ்கின்றது. கடற்தொழில் சமூகத்தின் சார்பாக நாங்கள் இலங்கையின் பொருளாதாரத்தை வளர்க்கின்ற முக்கிய தலைப்பகுதியிலே இருக்கின்றோம். கடற்தொழில்சார் மக்களுடைய அபிவிருத்திக்கு இந்த வீதி மிகவும் இடையூறாக இருக்கின்றது. எனவே இந்த வீதியை கூடிய விரைவிலே நீங்கள் புனரமைக்க வேண்டும் என்றும், கூடுதலாக திக்கம், சக்கோட்டை, சுப்பர்மடம் போன்ற பகுதிகளெல்லாம் வெள்ளைக்காரர் காலத்திலே ஆங்கிலேயர் இந்த நாட்டை அரசாண்ட போது அமைக்கப்பட்ட அந்த தடுப்பு அணைகள், கடற் பாதுகாப்பு அணைகள் கூட என்று இடிந்த நிலையிலே சரிந்து விழுந்து ரோடு மிகவும் ஒரு இடிந்து போகக்கூடிய நிலைமையிலே சீரழிந்து போயிருக்கின்றது. ஆகையிலே நமது தவிசாளர் நிரோஸ் அவர்கள் கூறியது போல இந்த அபிவிருத்தி திட்டத்தை நீங்கள் வெளிநாட்டு சர்வதேச நிறுவனங்கள் ஊடாக இதை புனரமைக்க வேண்டும். ஏனென்றால் கூடிய நிதி பங்களிப்பு இந்த வீதிக்கு தேவைப்படுகின்ற காரணத்தினால் வெளிநாட்டு நிறுவனங்களோட வெளிநாட்டு அரசாங்கங்களின் நிதி உதவியிலோ நீங்கள் இந்த வீதியை புனரமைக்க வேண்டும் என்ற அந்த கடத்தொழில் சமூகத்தின் சார்பாக உங்களை வலியுறுத்துகின்றோம். மேலும் இங்கே பலவிதமான மக்களும் இந்த வடமராட்சி வடக்கு பகுதிக்கு வந்து செல்கின்றார்கள். குறிப்பாக சக்கோட்டையிலே ஒரு முனை இருக்கின்றது. அந்த முனையை பார்ப்பதற்காக சிங்கள புத்திஜீவிகளும் சிங்கள சுற்றுலாவிகளும் இங்கே வந்து கூடுதலாக வந்து போகிறார்கள். அந்த வகையிலும் நீங்கள் கூட இந்த வீதியால் வந்திருக்கக்கூடும். உங்களுடைய அமைச்சர்கள், உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் இந்த வீதியை வந்து பார்த்திருக்க கூடும். அப்படி இருந்தும் கூட ஏன் இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நீங்கள் எங்களை அணுகுகின்றீர்கள் என்றதுதான் எங்களுக்கு புரியாமல் இருக்கின்றது. இதுவரை காலத்திலும் நீங்கள் எங்களை தட்டி கழித்த காலமெல்லாம் போதும். எனவே எங்களையும் ஒரு மனிதராக நாங்களும் இந்த நாட்டிலே கோரிக்கையை கூடிய விரைவிலே செவிமடுத்து இதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று கௌரவ ஜனாதிபதி அவர்களையும் இது சார்ந்த துறையுடைய அமைச்சர்களையும் திணைக்கள அதிகாரிகளையும் பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.